ஓகே மக்களே, நான் சொன்ன மாதிரி நம்ம அண்ணன்மார்கள் ஒரு மூணு பேர் வந்திருக்காங்க. அடங்கப்பா நாங்கள் தான் அந்த மூணு பேர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இணைப்பியா நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தங்க வசனம்லாம் பேசியிருந்தாங்க. சூப்பர் ப்ரோ, வாழ்த்துக்கள். நம்ம லாஸ்ட் இயர் கூட ப்ரோஸ்ட்ட பேசியிருந்தோம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் ப்ரோ.
எப்படி போயிட்டு இருக்கு கமெண்ட்ரி? மறுபடியும் அண்ணன் பார்த்தீங்கன்னா மைக்கில் கையும் மைக்குமா தான் இருப்பாப்புல. பயங்கர கமெண்ட்ரி பிடிச்சிட்டு வந்திருக்கேன் நான், பிடிச்சி பயங்கர பிஸியாக இருந்தாப்புல. ஆனந்த் ப்ரோ எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஒன் இயர்க்கு அப்புறமா மீண்டும் உங்களை இந்த இடத்துல பார்க்குறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட விஷன் மீடியா லைவ் மூலமாக ஏகப்பட்ட மக்கள் பார்த்து பார்க்குறாங்க.
பார்க்குறாங்க.
அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய பெருமை இது.
ஓகே, இப்போ நம்ம Sowkiapuram அசனம் இன்றைக்கி சிறப்பாக நடந்து பெற்று வருது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலிஸாக அண்ணன்மார்கள் நிறைய பேர் சேர்ந்து ஒரு யூனிட்டி அழகாக நின்று இந்த ஒரு உன்னதமான பணியை செஞ்சுட்டு வரீங்க. ஸோ இதுவும் வருஷந்தோறும் பண்ணுறது உண்டு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயம் பேசியிருந்தோம். அறுபத்தி மூணாவது ஆலய பிரதிஷ்டை முன்னிட்டு இப்போ அறுபத்தி நான்காவது ஆலய பிரதிஷ்டை நம்ம வந்து கொண்டாடிட்டு வர்றதுல இந்த வருஷம் மக்கள் வந்து அதிகமாக வர்றதா அந்த ஒரு ஓகே மக்களே, ஸோ அதாவது கடந்த ஆண்டு காட்டில் இந்த ஆண்டு அவங்க அப்பா சொன்னாங்க ஒரு மூணு மூணு எக்ஸ்ட்ரா தான் பங்கிருக்கோம் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா மக்கள் கூட்டம் அதிகமாக வந்திருக்காங்களா, எப்படி வந்திருக்காங்க?
கண்டிப்பாகவே போன வருஷத்தை விட இந்த பக்கம் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாகவே வந்திருக்காங்க. நம்ம வந்து அதை போன வருஷத்தை விட ரொம்ப எக்ஸ்ட்ராவே போட்டு வச்சுருக்கோம். மிக ரொம்ப திருப்தி எல்லாருக்குமே. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு எல்லாருமே நல்லா எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு எல்லா பாத்திரம் எல்லாம் ஃபுல்லு, கம்மிங்கிற வார்த்தையே கிடையாது. வெளியில் வந்து பேசக்கூடாது, Sowkiapuram வந்தோம் கம்மியாக வந்துச்சு அப்படி இல்லை. பாத்திரம் எல்லாமே ஃபுல்லு. மிக செழிப்பாக மக்கள் வாங்கிட்டு ரொம்ப பெருமையாக பேசிட்டு போகிறாங்க எல்லாருமே.
ஓகே, இப்போ அதிகமாக வர்றதை எப்படி நம்ம டேக்கிள் பண்ண முடிஞ்சுதா? கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? ஈஸியாக உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சிருக்கா?
நம்ம ஒய்எம்சி வாலிபர்கள் மிக கடுமையான வேலை, அவங்க மூலமாக ஒரு குறையுமே இல்லை. வர வர அவங்கள நல்லாவே பார்த்து அவங்கள அனுப்பிவிட்டோம் நாங்கள்.
இப்போ நான் முக்கியமாக எந்த ஒரு ஒரு அசன காரியங்களாக இருந்தாலும் சரி, நம்ம வாலிப சகோதரர்களோட பங்களிப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த வெயிட்டு சுமக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே நம்ம சம் பசங்க பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும். டைமுக்கு நடக்கும், டைமுக்கு முடிக்க முடியும். ஸோ நம்ம பசங்களோட பங்களிப்புகள் எப்படி இருக்குது பிரதர்? உங்கள் நேம் சொல்லிடுங்க.
பேர் ஜெரிஸ். ஆமாம், நான் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். ஆமாம்.
எதுவும் பொண்ணு இருந்தால் சொல்லுங்க. சரி ப்ரோ, இப்போ நம்ம பசங்களோட ஒத்துழைப்பு ஏன்னா ஏன்னா அவங்களோட சப்போர்ட்லாம் இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்காது. பண்ண சொன்ன மாதிரி ஒய்எம்சி பசங்களோட சப்போர்ட் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரி நம்மளோட ஒர்க்லாம் இருக்குது, அவங்களோட கோஆப்ரேஷன்?
அதாவது பசங்க இல்லாமல் எந்த ஒரு ஒர்க்குமே நடக்காது. இப்போது நாங்கள் என்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பார்லாம் அங்கே தூரமாக இருக்கும். அங்கேருந்து மக்களுக்கு கொடு கொண்டு போய் கொடுக்கறதுக்காக லைன் ஃபார்ம் பண்ணி நாங்களே சாப்பாடு குழம்பு எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து அந்த மாதிரி ஹெவி ஒர்க்கெல்லாம் பசங்க பண்ணாங்க. ஒரு அப்புறம் உள்ளே உள்ள ஒர்க்குமே சாப்பாடு குழம்பு எல்லாமே பசங்க பண்ணாங்க. அதாவது அசனத்தில் மட்டும் இல்லாமல் அசனத்துக்கு முன்னாடி காலையில் இருந்து இந்த பிரதிஷ்டை ஆரம்பித்த நாள்லேருந்தே பசங்களோட ஒரு பங்களிப்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்களிப்பாக தான் இருந்திருக்கு.
ஸோ அப்போ இனிமேல் முடிச்சதுக்கப்புறம் இருக்கணும்ல.
கண்டிப்பாக முடிச்சதுக்கு அப்புறமுமே எங்களோட பங்களிப்பு இந்த ப்ரோக்ராம்னு இல்லை, எல்லாத்துக்குமே எங்களோட பங்களிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஆமாம்
அதாவது அந்த வெளியூர் ஃப்ளக்ஸ் கூட பார்த்துருந்தேன் சர்ச்சை பக்கத்தில். ஏன்னா அதில் இன்ஸ்டாகிராம் ஐடிலாம் வேறு போட்டு பயங்கரமாக அடிச்சிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது நம்ம வாலிப பச பசங்க எல்லாமே சேர்ந்து இப்போ எல்லாருமே வெளியூரில் வேலை வேலையில் இருக்கிறாங்க. எப்படி எப்படிப்பட்ட நிலைமையில ஆண்டவர் உங்களை வச்சிருக்கிறாரு?
எல்லாரையுமே கண்டிப்பாக ஆண்டவர் கிருபையினால கண்டிப்பாக எல்லாருமே ஆசீர்வாதமாக தான் இருக்கிறோம். யாருக்குமே எந்த ஒரு குறைவுமே இல்லாமல் எல்லோரும் இந்த அசன டைமில் மட்டும் எல்லோரும் ஒன்று கூடி சேர்ந்து எல்லாருமே ஒற்றுமையாக நல்லா சந்தோஷமாக ஆண்டவருடைய கிருபையினால ரொம்பவே நல்லா சந்தோஷமாக செழிப்பாக இருக்கிறோம் எல்லாருமே. ஆமாம்.
உங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் மூணு பேரும் ஒன்றா படிச்சிருந்தா சொன்னீங்க, இன்னும் ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பசங்க படிச்சதுல எல்லாம் வந்திருக்காங்களா? வெளியூர்லேருந்து வந்திருக்காங்களா?
ஆ நிறைய பேர் வந்திருக்காங்க. இன்னுமே இன்னும் நிறைய அங்கே இங்கேன்னு சாம்பார் வைக்கிறவங்க சார் எல்லாமே எங்கள் பசங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நாங்கள் எல்லாருமே, நாங்கள் மூணு பேர் மட்டும் இல்லை, எல்லாருமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே எல்லாம் ஒன்று ஒன்றா தான் இருக்கிறோம். ஆமாம்
ப்ரோ உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என் பேர் ஜெனிஸ்.
ஜெரிஷ். ஜெனிஷா உங்க என்ன பண்ணுறீங்க?
ஜெனிஸ். நான் சென்னையில் இருக்கேங்க. ஆக்சிஸ் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன். ஆக்சிஸ்.
இப்போ இதுக்காக நம்ம லீவ்லாம் போட்டு வந்திருக்கீங்க.
ஆ ஒரு ஒன் வீக்காக லீவ் போட்டு வந்துட்டேன்.
ஒன் வீக் அடிச்சாச்சா?
ம்.
சூப்பர். இப்போ நம்ம ஊருக்காக போகிறீங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி பசங்களை பார்க்குறோம். ஸோ பசங்களை பார்க்குற ஒரு நல்ல ஹாப்பினஸ் இருக்கும். எப்படி உங்களுக்கு ஃபீல் இருக்கும் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு லீவு நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ஸோ எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இல்லை, ஒரு ஒரு ஆறு ஏழு மாதமாவே லீவ் போடவே இல்லை. இதுக்காகவே வரணும், மொத்தமாக லீவ் போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு ஒன் வீக்காக பிளான் பண்ணி முன்னாடியே போட்டு வந்துட்டேன். நாளைக்கு ரிட்டன். ம்.
வந்த சந்தோஷமா மகிழ்ச்சியா
ஆ ச ரொம்ப சந்தோஷம். சொந்த ஊருக்கு வரும்போது ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்குது.
முடிச்சு நாளைக்கு போகும்போது எப்படி கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக போகிறதுக்கே மனசு வராது. அப்புறம் என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும். ஆமாம் ஆமாம்.
சரி, அடுத்த வருஷம் வந்துக்கலாம்,
அடுத்த வருஷம் அடு அடுத்த வாரம் வரணும் மறுபடியும். ஆமாம்.
அவ்வளோதான். தொடர்ந்து வாங்க எல்லா விஷயத்துக்கும். ஜெரிஸ் ப்ரோ, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நமக்கு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க அப்படி தானே?
ஆமாம், நாங்கள் லோக்கலில் தான் இருக்கிறேன். ஆமாம்,
ஆமாம். இப்போ இங்கே ஒர்க் பண்ணுறது எந்த ஊரில்?
நான் நடுவுக்குறிச்சியில் ஒர்க் பண்ணுறேன், போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே ப்ரோ, இப்போ நம்ம ஊரில் இப்போ நீங்கள் உள்ளூரில் உள்ளூரில் இருக்கிறனால இப்போ நம்ம இந்த காரியங்கள் தவிர்த்து வேறு என்ன நம்ம ஊர்களுக்கும் ஸ்பெஷலாக நடக்கும்? லைக் இப்போ நான் கோயில் பஸ்ட்டாக நடந்துட்டு இருக்குது, வேறு ஏதோ ஒன்று நிகழ்வுகள் கொஞ்சம் நல்லா கிராண்டாக கிறிஸ்மஸ் நியூ இயர் இந்த மாதிரிலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணப்பட்டிருக்குது?
வேறு கல்யாண வீடாக இருக்கட்டும், யார் வீட்டு கல்யாண வீடாக இருந்தாலுமே எல்லாருமே நம்ம வீட்டு கல்யாணம் மாதிரி எல்லார் கல்யாண வீட்லேயுமே எல்லாருமே நல்லா ஒன்றா போய் வேலை செஞ்சு, இங்கே என்ன வேலைலாம் செய்கிறோமோ அதே எல்லா வேலையுமே எல்லார் வீட்டு கல்யாண வீட்லேயும் நாங்கள் போய் செஞ்சு, அதான் எல்லாம் கிராமம், கொஞ்சம் பேர் தான் இருப்போம், எல்லாருமே நாங்கள் எல்லாம் ஒரே குடும்பமாக ஒன்றா இருந்துகிட்ருக்கோம்.
ஆக்சுவலாக நம்ம இந்த Sowkiapuram ஊர் வந்து ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு தெரு தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
நாலு தெரு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
நாலு தெரு. நாலு மக்கள் எல்லாருமே பாதிக்கு பாதி வெளியே தான் இருப்பாங்க.
ஆமாம். முக்கால்வாசி பேர் வெளியில் தான் இருக்கிறாங்க, வேலைக்காகவோ இல்லை ஏதாவது ஒரு நிமித்தமாக குடும்பமாகவோ வெளியில் செட்டில் ஆனவங்க இருக்காங்க. எங்கே செட்டிலாக இருந்தாலும் இந்த பிரதிஷ்டை பண்டிகைக்கு மட்டும் கண்டிப்பாக எல்லாருமே ஒன்று சேர்ந்து வந்துடுவாங்க.
அதுதான் ஒரு டைம் கிடைக்கும் இல்லையா? ஸோ ப்ரோ, இப்போ இந்த வருஷம் போன வருஷத்தை காட்டிலும் நிறைய விஷயம் நம்ம நிறைய அப்கிரேட் பண்ணியிருக்கோம். இன்னும் அடுத்த வருஷம் கண்டிப்பாக அப்கிரேட் ஆகும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கும் எல்லாமே. போன வருஷத்தோட இந்த வருஷம் சாப்பாடு அளவு கூட்டியிருக்கிறோம் அப்படின்னு எல்லாமே ஒரு விஷயத்தில் அப்டேட் ஆகிட்டே தான் இருக்கிறோம். ஆமாம்.
இன்னொரு விஷயம் நான் பார்த்தது, வெளியே இருந்து நானும் கார் ரொம்ப தூரம் தள்ளி தான் விட்டுட்டு வந்தேன். ஏன்னா அந்தளவுக்கு மக்கள் வெளியே போக்குவரத்துமா இருந்தாங்க. குட்டியானைகளெல்லாம் வந்து சாப்பாடுலாம் வாங்கிட்டு பின்னாடி அட்லி வச்சுட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நம்ம சாப்பாடு பொங்கி கொடுத்துருக்கோம் இல்லையா? சரி, கண்டிப்பாக இதோட ஆசீர்வாதம் நம்ம ஊர் மக்களுக்கு இருக்கும். நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். உங்கள் வாலிப சகோதரர்கள் இன்னும் நல்ல ஒரு ஐக்கியத்தில் வளர்ந்து ஆண்டவர்களாக வளரணும்னு சொல்லி நாங்களும் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ஆனந்த் ப்ரோ, கமெண்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. சரி, இது உங்களுக்கு எப்படி இருக்குது? லைக் இந்த மாதிரி கமெண்ட்ரிலாம் யூஸ்வலாக பசங்க யாரும் மைக்கு பிடிக்க மாட்டாங்க. நான் பார்த்துருக்கேன், நிறைய ஊர்களில் பார்த்துருக்கோம். எல்லாம் ஒரு பெரியவங்க இல்லை இன்னும் கொஞ்சம் வயசில் ரொம்ப எல்டரானவங்கள தான் அதுக்கு வச்சுருப்பாங்க. பட் இப்போ நீங்கள் அழகாக பண்ணிட்டு இருக்கீங்க. இது எத்தனை வருஷமாக பண்ணுறீங்க? லைக் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? அண்ட் இப்போ எப்படி உங்களுக்கு ஜாலியாக இருக்கா? என்ன மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க?
இப்போ ஒரு த்ரீ இயர்ஸாக கமெண்ட்ரி கொடுத்துட்ருக்கேன். கமெண்ட்ரி கொடுக்குறதால நம்ம பசங்க எல்லாம் அங்கங்கே இருந்தால் வர சொல்கிறது வர சொல்கிறது மூலமாக பசங்க எல்லாமே வந்து கரெக்டாக வேலை செய்கிறாங்க. அது அவங்களுக்கு ஒரு உற்சாகம். அவங்க பேர் சொல்லும்போது அவங்களுக்கு அதில் ஒரு உற்சாகம்,
மைக்கில் ஏ தம்பி இங்கே வாப்பா அப்படின்னு
அதில் வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதனால் அவங்கவுங்க எல்லார் பேரையுமே சொல்லி அவங்கள அவங்க சந்தோஷமாக இருக்கணும் நம்ம பசங்க. அதனால் நம்ம உற்சா ஆமாம், அவங்க நல்லா உற்சாகமாக செய்கிறாங்க. அவங்க பேர் சொல்ல அதில் சந்தோஷம். அதனால் அவங்கள நல்லா ஜாலியாக பண்ணிகிட்ருக்கிறது
பார்த்து நல்லா அழகாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது மூணாவது பசங்களாம் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உண்மையாக அது ஒரு பெரிய விஷயம். மற்ற நம்ம ஊர்களில் வந்து பெண்கள் யாரும் வேலை செய்கிறது இல்லை, அப்படி தானே இல்லையா? பண்ணுறாங்களா?
பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் உள்ளே பார்த்தீங்கன்னா கூட இலை எடுக்கிறதா இருக்கட்டும், தண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், எல்லா வேலையுமே பெண்களுமே எல்லாருமே ஈக்குவலாக பண்ண தான் செய்கிறாங்க. ஆமாம், எல்லாருமே சரிக்கு சமம்.
எல்லாம் சரிக்கு சமம் தான் இல்லையா? ஜெண்டர் ஈக்குவாலிட்டி தான்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை செஞ்சால் ஒரு ஒரு நல்ல ஒரு ஐக்கியம் கிடைக்கும். இன்னும் மக்கள் வந்தால் சாப்பாடு இருக்கா கொடுத்து வழங்கிடலாமா?
ரொம்ப திருப்தியாக இருக்குது. இன்னுமே வர வர அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு இன்னுமே இருந்துகிட்ருக்கு. அதுவும் நம்ம ஊரில் முக்கியமாக பட்டாணி கூட்டு அப்படின்னாலே ரொம்ப ஸ்பெஷல்.
அப்படி சொல்லுங்கள், அதான் கேட்குறேன்.
பட்டாணி கூட்டுனாலே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் Sowkiapuram மக்கள் ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. அதனால் இப்போ எக்ஸ்ட்ராவே கூட்டும் போட்டு மக்களுக்கு எவ்வளோ திருப்தியாக கொடுக்கணுமோ கூட்டலாம் திருப்தியாக கொடுத்து அனுப்பிட்டுருக்கோம். மக்கள் சந்தோஷமாக வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
சூப்பர் ப்ரோ, தொடர்ந்து இதே உற்சாகம் தொடர்ந்து அடுத்த ஆண்டிலும் வர்ற ஆண்டிலும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விசுவாசிக்கணும், ப்ரேயர் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து இன்னும் இதை காட்டிலும் இன்னும் நிறையா மக்களுக்கு சேவை செய்யுங்க, உன்னதமான பணியை செய்யுங்க, நாங்கள் ப்ரேயர் பண்ணிக்கிறோம். தொடர்ந்து ரொம்ப நன்றி ப்ரோ. உங்கள் நேம் என்ன சொன்னீங்க?
ஜெனிஸ்,
ஜெனிஷ், ஜெரிஷ், ஆனந்த். மறக்காது. ஓகே மக்களே.
ஆனால் என்ன ஒன்று
ஒய்எம்சிஏ தலைவர்.
ஆ நண்பர், ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் ப்ரோ.
ஆனால் இன்னொன்று கண்டிப்பாக சொல்லணும். நாங்கள் வந்து ஊருக்கு வரைக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து ஒரு சந்தோஷம் வர்றது. இந்த டிஷர்ட் அடிக்கிறதுக்கான பணிகளில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் வெளியூரில் சென்னையில் ஒர்க் பண்ணுறோம். இருந்தாலும் அங்கேருந்தே எல்லாருக்குமே கால் பண்ணி கேட்டு எல்லாம் அமௌண்ட் எல்லாம் போட்டு திருநெல்வேலியில் அடித்தோம். ஃபோன் மூலமாகவே எல்லாம் பண்ணி ரொம்ப இதெல்லாம் ஒரு ஹார்ட் ஒர்க் தான். நல்லா ரிஸ்க் எடுத்து எல்லாமே குரூப்பாக டிஷர்ட் எல்லாம் அடித்து எல்லாருமே சந்தோஷமாக மொத்தமாக போட்டு ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் இது லைவ் கண்டினியூவாக போடுறதால எங்களுக்கு வந்து இது ஒரு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே, அப்போ அடுத்த வருஷம் எங்களுக்கு ஒரு மூணு டிஷர்ட் பார்சல் இருக்குது அப்படிங்கிறது.
கண்டிப்பாக அடுத்த வருஷம் விஷன் மீடியாவுக்கு Sowkiapuram ஒய்எம்சிஏ வாலிபர்கள் சார்பாக கண்டிப்பாக உங்களுக்கு டிஷர்ட் வழங்கப்படும்.
கை கொடுக்குற கை கொடுக்குற ரைட், எல்லாம் கை தட்டி மக்களே. எந்த ஊர்லேயும் நான் எப்படி சொன்னதே கிடையாது. நண்பருக்கு நன்றி. ஆனால் என் சைஸ் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ, ஆல்டர் தான் பண்ணணும்.
கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம்
நாற்பத்தெட்டு சைஸ்லாம் இருக்குது.
அசிங்கப்படுத்தி டேபிளே நாற்பத்தெட்டு சும்மா விளாட்டு சொன்னேன்.
அசிங்கம்லாம் இல்லைங்க.
எனக்கு நாற்பத்தி ஆறு தான், எனக்கு கொஞ்சம் அடிச்சு தந்துருங்க.
நம்ம ஜெபஸ்ட நம்பர் வாங்கி கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருஷம் மறக்க மாட்டோம். கண்டிப்பாக நம்ம ஒய்எம்சி வாலிபர்கள் மூலமாக
நாங்களும் யூனிட்டி அவங்க கூட சேர்ந்துக்கலாம்ல, ஜோதியோட ஐக்கியமாயிரோம்ல நாங்களும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அடுத்த வருஷம் கண்டிப்பாக.
ஓகே, சாப்பிட்டீங்களா எல்லாரும்?
இல்லை இல்லை இனிதான் சாப்பிடணும். எல்லாம் மக்கள் ஃபஸ்ட்டு நம்மளை எல்லாம் அனுப்பிட்டு எல்லாம் பந்தி கிந்தி எல்லாம் வச்சு அனுப்பிட்டு கடைசியாக நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
இந்த கூலி போட்டுலாம் சாப்பிடுவீங்களா இல்லை நான் டேபிள் உட்காந்து தான் சாப்பிட்றது?
அதெல்லாம் ஒரு நேரத்தில் இருந்துச்சு, இப்போ இல்லை.
உட்காந்துருந்தா இந்த வாட்டி ஆரம்பிச்சிட வேண்டியதானே.
ஆமாம், கண்டிப்பாக இப்போ தான் ஞாபகம் வருது.
அவ்வளோதான், டேபிளை பிரிச்சுட்டு உட்காந்துட வேண்டியது, அது நல்லா இருக்கும் இல்லையா?
ஃபஸ்ட்டு எல்லாம் அப்படி தான் சாப்பிட்டுட்டு இருப்போம். கீழே பெஞ்சு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ பெஞ்சு வந்ததெல்லாம் அப்படியே பெஞ்சில் சாப்பிட்றோம்.
பெஞ்சு நாலு பெஞ்சு மடிச்சுட்டு உட்காந்துட வேண்டியதானே.
அதுதான். ஆனால் ஒரு அசனம்னாலே அதுதான் மைண்டுக்கு வர்றது.
அதான் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, நான் பரவாயில்ல, இந்த வாட்டி முயற்சி பண்ணுங்க சரியா? நானும் கூட வந்துக்கிறேன். ஏன்னா கீழே உட்காந்து சாப்பிட்டா அது ஒரு நல்லா இருக்கும், ஆசன சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஓகே ப்ரோ, பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் கூட்டங்கள் கம்மியாக இருக்குது. கவுண்டரில் ஓரளவுக்கு ஃப்ரீ ஆகிட்டு மக்களை பக்கத்தில் சுற்று பட்டு சுற்று வட்டாரத்தில் இருக்கீங்கன்னா வாங்கலாம். நல்லா ஜா சாப்பாடு திருப்தியாக இருக்கலாம்.
ரொம்ப
இன்னும் செழிப்பாக இருக்குது. இன்னும் எவ்வளோ எத்தனை பேர் வந்தாலும் சாப்பிட்டு செழிப்பாக சாப்பிட்டு போகலாம். ஆமாம்.
நல்லா மிகுது.
ஓ, சொல்லிடலாமா? ஏங்க ஏன் சௌக்கியபுரத்துக்கு வாங்க சொல்லிடலாம்.
கண்டிப்பாக.
ஏங்க சௌக்கியபுரத்துக்கு வாங்க.
ஏங்க எல்லாரும் Sowkiapuram அசனத்துக்கு வாங்க.
சூப்பர் ப்ரோ, ரொம்ப நன்றி. Thank you thank you bro, thank you, நன்றி. God bless you. இன்னும் கர்த்தர் மேன்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. நன்றி. தொடர்ந்து பேசுவோம். Thank you bro, thank you. உங்கள் கமெண்ட்ரி பண்ணியை தொடரலாம். நன்றி. ஓகே, அவங்க யார்?
இவங்க பாப்பா பேர்.
உன் பேர் சொல்லுமா?
Darshana Jain,
என்ன பண்ண என்ன படிக்கிறீங்க?
L K G.
எல்கேஜியா? Super, God bless you. Right, L K G படிக்கிறாங்களாம் பாப்பா. சூப்பர், நிறைய விஷயங்கள் பேசினோம். தொடர்ந்து நம்ம பேசலாம். ஸ்டேட்யூன்.